Hello friends, welcome to Bommu Pets. எதுக்காக இப்போ நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம்?
நான் குட்டி போட்டிருக்கேன்.
நாய் குட்டி போட்டுட்டு இருக்குதுங்க. ஒரு பீகிள் டாக் வந்துட்டு delivery ஆகிக்கிட்டு இருக்கு. அவளும் குட்டி போடுறா போடுறா காலையிலேருந்து போட்டுக்கிட்டு இருக்கான். சில பேர் வந்துட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் டப்பு டப்புன்னு குட்டி போட்டு முடிச்சிடுவாங்க. சில பேர் வந்துட்டு ஒரு நாளே ஆகும். குட்டி போட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து 24 மணி நேரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் ஃபுல்லாக டெலிவரி ஆகி முடிக்கிறதுக்கு. அதுக்கு மேலே லேட்டானா தான் வயிற்றுக்குள்ளே குட்டி ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கணும். மற்றபடி 24 மணி நேரத்துக்கு நம்ம வெயிட் பண்ணலாம் பொறுமையாகவே. காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே இருக்கும் இல்லை கண்ணு, 10 மணிக்கு மேலே இருக்கும். அப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு குட்டி டெலிவரி ஆச்சு. ரொம்ப நேரம் கழித்து கழித்து குட்டி போட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ வந்துட்டு நைட்டே ஆயிடுச்சு.
அம்மலபா பா
கண்ணு இப்போ டைம் என்ன?
பாயிண்ட்.
இரு இதுலேயே பார்க்கலாம். அதில் பார்க்க முடியாது, பார்க்கலாம். ஏய் 10:45 ஆகுது. டைம் வந்துட்டு 10:45 ஆகுதுங்க. என்ன சாப்பிட்றீங்க சார்? இதெல்லாம் நான் வாங்கியே தர மாட்டேன். ஏது அப்பா கூட போய் வாங்கிட்டு வந்தியா?
அப்பா
எனக்கு ஒன்று கொடு.
வாங்கியே கொடுக்க மாட்டேன்ட்டு வாங்கலாம்,
குட்ரா, பசி வந்துருச்சு மறுபடியும்.
வாங்கியே கொடுக்க மாட்டேன்ட்டு வாங்குறீங்க பார்த்தீங்களா?
நல்லா தான் இருக்குது, இன்னொன்று கொடு.
இந்த அம்மலப்பா அங்கேயே பார்த்தீங்களா?
குட்டி வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குதுங்க. அதனால் வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறா. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் குட்டி உள்ளே வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு சரி பால் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பெயின் வந்துருச்சு போல், போய் அங்கே போய் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு. 3 பேர் இருக்காங்க. காலையிலேருந்து மேக்ஸிமம் இதே இடத்துல தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இவளை அப்படி பார்த்துக்கிட்டே. இந்த டபுளெலாம் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா மகிழன் மகிழினி 2 பேருமே மீன் வளர்த்துறாங்க. என்னென்ன மீன் வச்சுருக்கிறீங்கடா?
கப்பி, மோலி, ஷார்க்,
கப்பி, அப்புறம் மௌலி, சார்க்கு, அப்புறம்
அவ்வளோதான். அவ்வளோதான்.
கேட் ஃபிஷ்ஷில் வச்சுருந்தீங்க.
பத்தம்.
கதம் கதமா.
க்ளீன் பண்ணோம்.
மகிழன் மகளினி ரெண்டு பேருமே இதை வந்துட்டு கப்பி மௌலி எல்லாமே வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்துட்டு குட்டி போட்டு அது அதோட குட்டி போட்டு குட்டி போட்டு பேரன் பேத்தி இல்லை கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தின்ட்டு அது பாட்டுக்கு பெருசாகிக்கிட்டே போகுது. நிறையா சைஸில் இருக்கும் இந்த டபுளெல்லாம்.
நான் தண்ணி மாற்றுவா அப்போ காமிக்கிறேன்.
ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு night delivery, night and day, day டைமில் ஆரம்பித்து நைட்டாயும் இன்னும் முடிக்கல. டெலிவரி வீடியோ இன்றைக்கி வந்துட்டு நான் காலையிலே ஸ்டார்ட் பண்ணலை, இப்போ தான் நான் எடுக்கிறேனே. சரி சும்மா உட்காந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு. டிவி சவுண்டை மியூட் பண்ணுப்பா, ஒரு நிமிஷம் மியூட் பண்ணு, அப்புறம் தேவையில்லாமல் அது காப்பிரைட் கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் டெலிவரி வீடியோ எடுக்கலை, காலையிலே வீடியோ எடுக்க ஆரம்பிக்கல. சரி இப்போ தான் சரி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்துட்டு வேற ஒரு வீடியோ எடுத்தோம், டாக் டெலிவரி ஆகிறது தான். அந்த மாதிரி வீடியோ வந்துட்டு இந்த நாள் வரைக்கும் நான் போட்டதே இல்லை. அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஃபஸ்ட்டு போடுறேன்னா இல்லை அது ஃபஸ்ட்டு போடுறேன்னான்னு தெரில. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போட்டுட்டு நான் நெக்ஸ்ட் அந்த வீடியோ போடுறேன். எப்படி அப்படின்னா, சில பப்பீஸ் வந்துட்டு உள்ளேருந்து வெளியே வரும்போதே வாட்டர் பேக்கெட் வந்துட்டு உள்ளேயே உடஞ்சிரும். அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தண்ணியெல்லாம் முழுங்கிரும், மூக்கில் ஏறிடும். அப்போ வந்துட்டு வெளியே அது வரும்போது அந்த அந்த ஒரு பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கும், அசைவே இருக்காது. குட்டி பார்த்தா அது வந்துட்டு இறந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்க தோணும். அந்த மாதிரி தான் இருக்குமே, எந்த ஒரு அசைவுமே இருக்காது, வாயை திறக்காது, சவுண்டு போடாது. பார்த்தா இறந்து போன குட்டி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்துட்டு உயிர் இருக்கும். அந்த மாதிரி குட்டி வந்து இன்னைக்கு நம்ம கைக்கு வந்துட்டு கிடச்சிச்சு. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, சரி ஓகே இதையும் நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாம். குட்டி வந்துட்டு அசைவே இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வந்துட்டு கீழே போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு துணியை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு துணியை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்துட்டு அதுக்கு அது பிளட் சர்க்குலேஷன் கிடச்சி மூவ் ஆகும், சவுண்டு விடும். அந்த மூக்கில் இருக்கிற தண்ணியெல்லாம் உதறி உதறி எடுக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு இன்றைக்கி சாயந்தரம் ஒரு வீடியோ எடுத்துருக்குறோம். அது வந்துட்டு இந்த வீடியோக்கு அப்புறமா அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். அப்போ தான் நிறையா பேருக்கு தெரியும். அடுத்த வீடியோ வந்துட்டு வெயிட் பண்ணி பார்ப்பீங்க. அது வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாக் ப்ரீடு பண்ணுறவங்க, சில பேர் புதுசாக பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஐயோ இது இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைப்பீங்களே. இந்த மாதிரி ட்ரை பண்ணுனா நமக்கு வந்துட்டு ஒரு சான்ஸு. இறக்காது, உயிரோட தான் இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு வந்துட்டு மறுபடியும் மூமெண்ட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த வீடியோ.
எனக்கு இந்த மாதிரி கிளிப்பிங் வந்துட்டு இவ்வளோ நாளாக கிடைக்கல. கிடைச்சிச்சு ரொம்ப கிளிப்பிங். அதை நான் வீடியோ எடுக்க மாட்டேன். ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு ஒரு நம்ம ஒரு உயிரை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் மைண்டு போகும். அந்த டைமில் வீடியோ எடுக்கவே தோணாதில்ல. இன்றைக்கி வந்துட்டு தம்பி கூட இருந்தான். அதனால் வந்துட்டு அப்பவும் தம்பி திட்டிக்கிட்டே தான் இருந்தான். ஏம்மா ஒரு உயிரை காப்பாற்றாம வீடியோ எடுக்க சொல்கிறியா அப்படின்னு. இல்லைடா இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். சில பேர் இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்கல்ல, இது இப்படியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோக்கு அப்புறம் மறுபடியும் அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தம்பி வந்துட்டு நாளைக்கு லீவு. இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே நைட்டு தான் இப்போ வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்துட்டு மண்டே. இருந்தாலும் மகிழன் மகிழினி லீவு. நாளைக்கு வந்துட்டு ஊருக்கு போகலான்ட்டு இருக்கோம். அதனால் லீவ் போட்டாங்க. என் தம்பி பொண்ணுக்கு பர்த்டே, அதனால் ஊருக்கு போகிறோம். அதனால் சார் வந்துட்டு ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இல்லைன்னா நேரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் நான் உள்ளே போகாமல் அவன் உள்ளேயே போக மாட்டான். அதனால் இங்கேயே வந்து உட்காந்துட்டு இருக்கான்.
இவ்வளவு வருஷமா ப்ளூ தானே போட்டு போயிட்டு.
கண்ணவா அந்த குட்டியை உள்ளே தூக்கிட்டு போயிரு, கொசு கடிக்குதுடியா. அப்படியே துணியோடய கொண்டு போய் வச்சிரு. உள்ள பெட்ரூமில் வை. ஜெஸி உள்ளே போயிடப்பறான், பார்த்து கொண்டு போ.
ஆ.
தலை வந்துருச்சு அங்கே தான் அதை மாட்டேன்.
எனக்கு பிடிக்கல. அதெல்லாம் முடியாது. சொல்றத கேளு, மார்க் மாமா கிட்ட சொல்றேன்.
ஏய் கூண்டுக்குள்ள எதுக்கு நேரத்தில் போய்கிட்டு இருக்கிற?
தண்ணி வச்சுருக்கேன்.
பா மகிழன், பால் அடுப்பில் வச்சேன் பாரு கண்ணு, ஓடு. காஞ்சிருச்சுன்னு அடுப்பு ஆஃப் பண்ணு. சிம்மில் தான் வச்சேன். கொஞ்சம் இவளுக்கு பால் ஊற்றி வைக்கலாம். டெலிவரி சமயத்தில் கொஞ்சம் வெது வெதுன்னு ஏதாவது பாலோ தண்ணி எப்படினாலும் தண்ணி குடிக்க மாட்டாங்க. அதனால் பால் அந்த மாதிரி பொருள் வந்துட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு அப்படியே சுட வச்சு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் பெயின் வரும். டெலிவரி ஆகிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் ஏன் அப்படின்னா சில பேர் வந்து நாய் மாசமாக இருக்கையில், இப்போ வந்துட்டு எங்கள் நாயும் இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நாய் மாசமாக இருக்கும்போது ஓவர் ஃபீடிங் கொடுக்கவே கூடாதுங்க. குட்டி வந்துட்டு பெருசாகணும் அப்படிங்கிற ஆசையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாப்பாடை ஏகப்பட்டது போட்டு தள்ளிடுவாங்க. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி குட்டியெல்லாம் பெருசாயிரும், வெளியே வர்றதுக்கு சிரமப்பட்டுட்டு இந்த மாதிரி தான் புஷ் பண்ணிக்கிட்டு டாக் வந்துட்டு சிரமப்பட்டுட்டு இருக்கோம். அதனால் நார்மலாக நம்ம என்ன ஃபுட்டு கொடுக்குறோமோ அதே தான் மாசமாக இருக்கும்போதுமே கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா ஃபீடிங் வந்துட்டு கொடுக்கவே கூடாது.
What animal did Jesus like? Snakes or doves?
இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஓவர் ஃபீடிங்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாய் வந்துட்டு 60 நாளில் எதிர்பார்க்கலாம், குட்டி போடுறதுக்கு 60 நாள்லேருந்து எதிர்பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 58 நாளில் வந்து இடுப்பெலும்பு விரிகிற ஊசின்னு சொல்லிட்டு டாக்டருங்கெல்லாம் போடுவாங்கங்க. அதை வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். டாக்டருங்களே அந்த ஊசியை வந்துட்டு நமக்கு சொல்லுவாங்க. நாங்களும் ரெகுலராக அந்த மாதிரி ஊசியெல்லாம் போட்டுருவோம். 58 நாள்லேயே அந்த ஊசியை வந்துட்டு போடுவோம். ஆக்சுவலாக இவளுக்கு வந்துட்டு போடாமல் விட்டுட்டோம். இன்றைக்கி சொல்லப்போனால் இன்றைக்கி வந்துட்டு 59 நாள் தான், நாளைக்கு தான் 60 நாள். இன்றைக்கி 59 நாள் தான். இன்றைக்கி காலையில் தான் இவர் கூட்டிகிட்டு போகலாம், போய் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறமா காலையிலேயே புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அதனால் அந்த ஊசியை போட முடியல. இடுப்பெலும்பு விரிகிற ஊசியை போட்டோம் அப்படின்னா டெலிவரி ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு அந்த குட்டி வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லேடிஸ் மாதிரி தான் அந்த இடுப்பெலும்பு விரிஞ்சு கொடுத்தா தானே உள்ளே இருக்கிற குட்டி ஈஸியாக வெளியே வரும். பெண்களுக்கும் அந்த மாதிரி தானே, இடுப்பெலும்பு விரியும் போது தான் அந்த டெலிவரி பெயினே ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடுப்பு வலி அப்படிங்கிறது அதுதான். அப்போ தான் அந்த குழந்தை ஈஸியாக வெளியே வரும். அந்த மாதிரி தான் இதுக்கும் அந்த இன்ஜெக்ஷன் வந்துட்டு 58 நாளில் வந்துட்டு போடுவாங்க. நீங்கள் ரெகுலராக பார்க்குற டாக்டருங்கள்ட்ட கேட்டுக்கலாம், இந்த மாதிரிலாம் கூட இருக்குதாமே போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டுட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போ வந்துட்டு டெலிவரி நமக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும்.
இப்படி நைட்டு ஃபுல்லாக உட்காந்துட்ருக்க தேவையில்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் டாக் வந்துட்டு சிசேரியன் ஆகிறது. இப்போ இவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி 3 குட்டி நார்மலாகவே பிறந்ததுனால சிசேரியன் ஆகும் அப்படிங்கிற பயம்லாம் இல்லை. ஆனால் தெரியாதவங்க, புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போய் சிசேரியன் பண்ணிடுறது. இதுக்கு வந்துட்டு இன்னொரு வழியும் இருக்குது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க, டாகு டெலிவரி பார்க்குறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அது உள்ளேயே கையை விட்டு எண்ணெயை கையில் தடவி கையை விட்டு அது ஒரு மாதிரி மசாஜ் பண்ணணும் அப்படின்னா அந்த குட்டி வந்துட்டு அப்படியே மூவ் ஆகி வெளியே வரும். முதல்ல உடம்பு கால் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா ஈஸியாக டப்புன்னு வெளியே வந்துடும். தலை ஃபஸ்ட்டு வருது அப்படின்னாவே கொஞ்சம் ரிஸ்க்கு. தலை வந்து அப்படியே மாட்டிக்கும், அதுதான் வந்துட்டு பிரச்சனை. உடம்பு கால் வந்துச்சுன்னா அப்படியே அழகாக வந்துட்டு அப்படியே வந்து விழுந்துடும்.
What sport did Jesus play? Basketball or cricket? What shoes did Jesus wear?
இந்த டெலிவரி டைம் எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த டாகை குட்டி போட்டு முடிக்கிறதுக்கு 3 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இந்த டெலிவரி கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்துச்சு, கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. சரி, இதில் உள்ள சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்துட்டு இன்றைக்கி நான் எடுத்தேன். டாக் ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது தயவு செஞ்சு ஓவர் ஃபீடிங் வேணாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் முக்கியமாக எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.